VRSA 75 channel நேயர்களுக்கு வணக்கம். Happy Sunday, enjoy holiday. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். மார்னிங் வந்து நம்ம டிஃபன் வந்து முட்டை தோசை செய்கிறோம். எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். மாவு நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. தண்ணியான மீடியமாக கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு தோசைக்கல்லை நல்லா பற்ற வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு மாவை ஊற்றி நல்லா வந்து மெலிசாக வர வரைக்கும் ரவுண்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. அது ஃபுல்லாக நல்லா கொஞ்சம் வேகணும். இப்போ வெந்தவொடனே ஃபுல்லாக ரவுண்டாக சுற்றி எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு முட்டையை எடுத்துக்கோங்க. முட்டையை உடச்சி நடுவில் ஊற்றிக்கோங்க. தோசை நடுவில் முட்டையை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக எல்லாமே எல்லா சைட்லேயுமே வர வர ஃபுல்லாக மெதுவாக எல்லா சைட்லேயும் அப்படியே பரப்பி விட்டுருங்க. ஃபுல்லாக எல்லா சைட்லேயும் வர மாதிரி பாருங்க. சுற்றி எல்லாமே விட்டீங்கன்னா முட்டை ஃபுல்லாக எல்லாமே ரீச் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் தீயை மீடியமாக கம்மி பண்ணிக்கோங்க. பெப்பர் எடுத்துக்கோங்க. பெப்பர் நான் அரைச்சி வச்சுருக்கோம். கடையில் வாங்கினதில்லை, எல்லாமே ஹோம்மேட் தான், எல்லாம் வீட்லேயே பண்ணது. பெப்பர் வாங்கி அதை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அந்த பெப்பரை எடுத்துகிட்டு ஸ்பூனில் போடாமல் இப்படி கையில் வச்சு போட்டிங்கன்னா ஃபுல்லாகவே சின்னதாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வரும் உங்களுக்கு. ஸ்பூனில் போட்டிங்கன்னா அப்படியே கொட்டும் போது ஒரு இடத்துல ஒரே சைடில் அதிகமாக வரும், ஒரு சைடில் கம்மியாக வரும். நீங்கள் இப்படி போட்டிங்கன்னா ரேஷியோ வந்து கரெக்டாக வரும் உங்களுக்கு. எல்லா இடத்துலையுமே பறந்தாம வரும், ஸ்ப்ரெட் ஆகி கரெக்டாக வரும். டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அடுத்து ஓரத்தில் எடுத்து பாருங்கள்.
எடுத்து கரெக்டாக வருது. இப்போ திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு உடனே சிம்மில் வச்சுட்டு திருப்பி கொஞ்ச நேரத்துலேயே திருப்பிடுங்க. ரொம்ப வச்சிங்கன்னா தீஞ்சிடும். தோசை ரெடி ஆகிடுச்சி. தோசை எடுத்துக்கலாம். சண்டே ஸ்பெஷலாக நம்ம எக் தோசை சாப்பிடுவோம். மற்ற டைம் வேலைக்கு போவோம், டைம் இருக்காது செய்கிறதுக்கு. அர்ஜென்ட்டில் என்ன சாப்பிட்டு போவோம். சண்டே ஒரு நாள் ஒண்டி நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிடுங்க, நம்ம ஹெல்த்தியாக இருப்போம். இது ரெண்டாவது தோசை ஊற்றும் போது எடுத்தது. இது பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சனால கரெக்டாக இருக்கும். கலரு எதுவுமே உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப தீ இல்லாத மாதிரி கரெக்டாக வந்துருக்கு. இது கூட நாங்கள் வந்து சைடிஷ் வந்து வடகறி வச்சுருக்கோம். அது செய்கிறது எப்படின்னு அப்புறம் பார்க்கலாம். ஃபார் மோர் அப்டேட் உங்களுக்கு சமையல் குறிப்பு எல்லாமே வரணும்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.